பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சி அரசுகளை, எதிர்க்கட்சி உறுப்பினர்களை, எதிர்க்கட்சியின் குரலை அடக்க வேண்டும் என்று முயற்சி. நாடாளுமன்றத்திலையும் பேச விடுவது கிடையாது. அதே போல நிதி ஆயோக் கூட்டத்திலையும் பேச விடுவது கிடையாது. ஏதாவது பேசினா வழக்கு போடுவது. இதெல்லாம் எதிர்க்கட்சிகளை ஒடுக்க வேண்டும், எதிர்க்கட்சிகள் குரலை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு முதலமைச்சர் 5 நிமிஷம் பேசியிருக்காரு, இன்னும் 10 நிமிஷம் பேசணும்னு விரும்பினா ஏன் அனுமதிக்க கூடாது? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்கை நடத்தியிருக்கோம், இன்டர் ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங்கை நடத்தியிருக்கிறோம். அதில் குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் வருவார். எனக்கு இன்னும் அந்த சித்திரம் பளிச்சுன்னு நினைவில் இருக்குது. விஞ்ஞான் பவனில் அவர் முன் வரிசையில் அந்த ஒரு வலது பக்கம் ஓரத்தில் உட்காந்துருப்பார். அவருக்கு மைக்கு தரும்போது அவர் 20 நிமிஷம், 15 நிமிடம், 20 நிமிஷம், 25 நிமிஷம் உரையாற்றி இருக்கிறார். எனக்கு பூரணமாக நினைவிருக்கிறது. அவரை யாரும் குறுக்கிடலை, நிறுத்தன்னு சொல்லலை. எதிர்கட்சி முதலமைச்சர் பேசினா 5 நிமிஷம் பேசினா என்ன, 10 நிமிஷம் பேசினா என்ன, 15 நிமிஷம் பேசினா என்ன, அது கண்டிக்கத்தக்கது. எதிர்கட்சிகளை ஒடுக்கும் பழக்கம் பாரதிய ஜனதா கட்சி இன்னும் விடலை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது.
10 ஆளுநர்களை மாற்றம் பண்ணி.
போதும்.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்க நீங்க கூட சொல்லிருக்கீங்க, பதில் தரணும்னு சொல்லிருக்கீங்க.